Hi dear friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நான் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுற பண்ணுறதுக்கு முன்னாடி சில தேவையான பொருட்கள்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிறேன். அதனால் நம்ம வந்து ஈஸியாக ஒரு அபிஷேக பொருட்களை எடுத்து சுவாமிக்கு, வீட்டில் இருக்கும் சுவாமி சிலைகளுக்கு ஈஸியாக எப்படி அபிஷேகம் முடிச்சிடுறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். கூடவே போயிட்டு இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த ஆர்கனைசர் பாக்ஸ் வந்து நான் புதுசாக வாங்கியிருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி பாக்ஸஸ்லாம் வந்து கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுவோம். கூடவே நம்ம பூஜை அறையிலையும் நிறைய நான் ரெண்டு மூணு பாக்ஸஸ் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் வந்து பர்டிகுலராக இந்த அபிஷேக பொருட்கள்லாம் நான் சேகரித்து இதில் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டல்வுட் பவுடர், சந்தன பவுடர், மஞ்சள் பவுடர், குங்குமம், அதுக்கடுத்து வாசனை திரவியங்கள், கூடவே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோழி, கோமதி சக்கரம் இதெல்லாம் வந்து அதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு பாக்ஸுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு மூணு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திரிகள், வித விதவிதமான திரிகள் நம்ம விளக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த திரிகள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அபிஷேகம் நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத தான் மெயினாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால அபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடி சுவாமி சிலைகள்லாம் நான் எடுத்து தனியாக வச்சிடுறேன். அந்த சுவாமி சிலைகளை நான் சுவாமி ரூம், பூஜை ரூம்லேயும் வந்து அபிஷேகம் செஞ்சுக்குவேன். சம்டைம்ஸ் நீங்கள் வீட்டில் உங்களுக்கு இடம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கீழே இறக்கி வச்சு ஒரு இடம் சுத்தமான இடமா பார்த்து இந்த மாதிரி சிலைகள் வச்சு அபிஷேகம் பண்ணுறச்ச நீங்கள் ஒரு விளக்கும் ஏற்றி வச்சுக்கோங்க. கூடவே அந்த விளக்கு ஏற்றி நீங்கள் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு தீபாரதனையும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா தீப தூபம் காமிச்சு நம்ம அபிஷேகம் செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, வீட்டில் சுவாமி சிலைகள் வச்சு வழிபடலாமா? பிராஸில், பஞ்சலோகத்தில், சில்வரில் ஆன சிலைகள் எல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அது நல்ல பலனையே கொடுக்கும். ஆனால் நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் அபிஷேகம் செய்யணும். தினமும் அபிஷேகம் செஞ்சாலும் நல்லது. தினமும் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நல்லா குளிர்ந்த நீரால் அபிஷேகம் செஞ்சு, அதுக்கடுத்து பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சு கூட நீங்கள் அலங்காரம் செஞ்சு பூக்கள் சேர்த்து நெய்வேத்தியம் வச்சு சிலைகளை முறையாக நம்ம வந்து வழிபாடு செஞ்சு வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டான அபிஷேகத்தோடு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இப்போ வச்சிருக்க பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய எல்லா சிலைகளும் அப்படியே ஒரே பிளேட்டில் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு எல்லாம் அந்த காஞ்ச பூக்கள், அந்த நகைகள்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அஞ்சு விதமான அபிஷேகம் செஞ்சு கூடவே பால், தயிர், அதுக்கடுத்து பன்னீர், அந்த மாதிரி ஒற்றை படையில் எத்தனை அபிஷேகம் முடியுமோ அத்தனை அபிஷேகமும் செஞ்சு நல்ல கலர்ஃபுல்லான உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து மாற்றிட்டு அலங்காரம் செஞ்சு நான் பூஜை அறையில் பூக்கள் சாத்தி வழிபாடு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க சிலைகள் எல்லாமே வந்து பிராஸு. நம்மளுடைய சிவன் அப்பா பார்வதி தாயார் மட்டும் வந்து பஞ்சலோகம். இந்த சிவன் தாய் சிவன் அண்ட் பார்வதி தாயாருடைய சிலைகள் எனக்கு எப்படி வந்தது அப்படின்றத நான் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். மகா சிவராத்திரி வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் டேக் பண்ணுறேன், அந்த வீடியோவும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ சிலைகள் வச்சு வழிபடலாமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கான பதில் என்னென்னா, ரெண்டு இன்ச்சு இல்லை தம் நம்மளுடைய தம் சைஸ் கட்டை விரல் அளவு வந்து சிலைகள் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறது உண்டு. பட் எனக்கு வந்து வாராகி அம்மன் சிலை முதல் முதல்ல நான் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வழிபாடு செஞ்சப்போ நிறைய மாற்றங்கள் எனக்கு கிடச்சிது. லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் கிடச்சிது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அதனால எனக்கு அது இந்த சிலைகள் கணக்கெல்லாம் வச்சு நான் வீட்டில் நான் வாங்கி வைக்கலை. எனக்கு எந்த பூஜை செய்யணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டனோ அந்த சிலைகள் நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறது எனக்கு கரெக்டாக அமைஞ்சிருச்சு. அந்த அங்காளம்மன் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் அம்மா எனக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த சிலை என்கிட்ட இருக்குது. அதுக்கடுத்து வாராகி அம்மன், சிவன் பார்வதி வந்து நமக்கு தானாக வந்து பூஜை அறையில் அமைஞ்சிட்டாங்க. ஸோ அந்த கதை நான் வந்து மகா சிவராத்திரி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வந்து நான் பெங்களூரில் ஒரு ஆன்டிக் ஷோரூமில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதோடைய அன்பாக்சிங் வீடியோவும் நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகள்லாம் அப்பப்போ வாங்கினது என்னுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் நான் அபிஷேகம் பண்ணுறது உண்டு. தனியாக நம்ம வந்து பூஜைகள் செய்யும் போது ஹயக்ரீவருக்கு லக்ஷ்மி நரசிம்மர் அந்த மாதிரி வைக்கும்போது தனித்தனியாக எடுத்து அந்தந்த விசேஷ நாட்கள் விசேஷ பூஜைகள் செய்யும் போது நம்ம அதுக்கு தனியாக பூஜைகள் வந்து செஞ்சுக்கலாம், அபிஷேகம் செஞ்சுட்டு. அதாவது வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மன் சிலை மட்டும் எடுத்து வச்சு பஞ்சமி பூஜை நான் செஞ்சிருவேன். அதை நீங்கள் நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் முருகருடைய ஐடல், முருகருடைய சிலை வந்து வச்சுருக்கேன். ஸோ அது உங்களுக்கு தனியாக வீடியோஸில் போடுறேன். அந்த மாதிரி நம்ம வேல் பூஜை, அதுக்கடுத்து சூலம் வச்சுருந்தா சூலத்துக்கும் வந்து அபிஷேகம் பண்ணணும். அதை முறையாக நம்ம செய்யும்போது நம்ம கண்டிப்பாக வீட்டில் சிலைகள் வச்சுக்கலாம். சிலைகளுக்கு உயிரோட்டம் கொடுக்கறது தான் இந்த அபிஷேக பூஜைகள் எல்லாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அதுக்கு அந்த பவர் எனர்ஜி கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய பூஜையுடைய பலன் வந்து உங்களுக்கு பல மடங்கு உங்கள் வீட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த சிலை வழிபாடு நம்ம செய்யறோம். அதோடைய பலன்கள் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்க ஆரம்பிக்கும். சப்போஸ் நீங்கள் அதை செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சிலைகள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணலை, இல்லை ஒரு தண்ணீர் தண்ணீர் கூட விடலை அப்படின்னா அந்த சிலைக்கான பவர் குறையிறது மட்டும் இல்லாமல் அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் சில நெகட்டிவிட்டி வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் சான்சஸ் உண்டு. என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, நிறைய அதாவது பண வரவு வந்து குறைய ஆரம்பிக்கும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து இந்த சிலை வழிபாடை நம்ம முறையாக செய்யலைன்னா, பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கல அப்படின்னா இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம ஒன்ஸ் சிலைகள் வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கான முறையான வழிபாடுகளை நம்ம வந்து செய் செஞ்சு வீட்டில் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கணும். இங்கே இத்தனை சிலைகளுக்கும் இப்போ அபிஷேகங்கள்லாம் வந்து நான் கண்டினியூஸாக செஞ்சிட்டேன். பால், தயிர், மஞ்சள், பன்னீர், அதுக்கடுத்து தேன் யூஸ் பண்ணலாம். தேன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது வீட்டில் இருக்க குழந்தைகளுடைய படிப்பு வந்து படிப்பு திறன் வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் வந்து ஒவ்வொரு பவர் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ நம்ம கோவிலில் கொண்டு போய் கொடுக்குறோம், பால் கொடுக்குறோம், பன்னீர் கு வாங்கி கொடுத்தா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயில் காலத்தில் நீங்கள் துர்கை அம்மன் பூஜை நடக்கும்போது, ராகு காலம் பூஜை நடக்கும்போது நீங்கள் இளநீர் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் இருக்க அத்தனை கஷ்டங்களும் வந்து தீரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து ஒவ்வொரு விசேஷமான பலன் கிடைக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது இன்னும் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். பட் அதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போது சில பேருக்கு இந்த வசதி இருக்காது. அது அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட் வச்சுட்டு அந்த பொருளை வந்து கொஞ்சமாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இப்போ இவ்வளோ பெரிய பவுலில் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த டம்ளர் சைஸ் அளவு பால், தண்ணி, அதுக்கடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீர் அந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு நிறைய பேர் கேட்குறது இதே தான், நாங்கள் எப்படி செய்கிறது, நீங்கள் செய்கிற மாதிரி என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறது உண்டு. ஸோ நான் சொல்கிற உங்களுக்கு சிம்பிள் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நான் செய்கிற இத்தனை சிலைகள் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நான் பெரிய சைஸில் வச்சு எல்லாமே செய்ய வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஒரு சிலை தான் வச்சுருக்கீங்க, இல்லை சின்னதாக ஐடல் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பூஜை சாமானெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வீட்டில் உங்கள் பூஜை அறையில் வச்சிடலாம். கண்டிப்பாக பூக்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் மாற்றணும். காஞ்ச பூக்கள் இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுருங்க. காஞ்ச பூக்களும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை ஃபார்ம் பண்ணும். அதோடைய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அது ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து நெகட்டிவிட்டியை ரிலீஸ் பண்ணும்போது கஷ்டங்கள் வரும். ஸோ அதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறச்ச அவங்க பூக்கள் வந்து போட்டிருப்பாங்க பூஜை அறையில். அது வந்து புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை மாத்திர வரைக்கும் அந்த பூக்கள் வந்து அந்த பூஜை அறையில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் பூக்களே போடலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் டியூஸ்டே யூஸ் பண்ணுற அந்த பூக்கள் வாடிடுச்சு, காயுது அப்படின்னா நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. வெறுமனே நீங்கள் வந்து பூக்கள் போடாமல் இருந்தால் கூட லைட்டாக உங்களுடைய பூஜை ரூமில் பன்னீர் வாசனையாக இருந்துச்சுன்னா நல்லா பன்னீர் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்து தெளித்து விட்டுருங்க. ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு சிலைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நெய்வேத்தியம் வைக்கணும். எந்த சிலைக்கும் வந்து நீங்கள் ஒன்ஸ் பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா சுவாமிக்கு நிவேதனம் இல்லாமல் ஒரு நாளும் நீங்கள் வந்து வீட்டில் விடக்கூடாது. நீங்கள் கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, எவ்வளோ நேரம் க்யூவில் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அது ஏன் அப்படின்னா உள்ளே வந்து நெய்வேத்தியம் பூஜை நடந்துகிட்ருக்கோம். ஸோ அது முடித்ததுக்கப்புறம் தான் சாமி வந்து தரிசனம் வந்து கொடுப்பாரு. அது வந்து எவ்வளோ முக்கியமான பார்ட்டு. நான் அதாவது நம்ம எப்படி வந்து மூணு வேளை சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி அந்த கடவுளுக்கு அந்த டைம் வந்து நம்ம கொடுக்கணும். அந்த கடவுளை நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் போதும் அதே அதே ப்ராப்பரான நம்ம வந்து அவருக்கு நெய்வேத்தியம் எல்லாமே ச சமைச்சதை நீங்கள் நீங்கள் என்ன சுத்தமாக சமைக்கிறீங்களோ அதை முதல்ல வந்து அங்கே தெய்வ சிலைக்கு வச்சுட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ வெறும் ரைஸ் தான் வைக்கிறீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் மட்டும் கூட நீங்கள் வைக்கலாம். இல்லை ஒரு துளி நெய் போட்டு பருப்பு இருந்துச்சுன்னா பருப்பு சேர்த்து நீங்கள் சாதமாக வச்சிடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் பெஸ்ட் ஆப்ஷனு. இது எதுவுமே வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக ட்ரை ஃப்ரூட்ஸு, ஒரு கல்கண்டு, திராட்சை, உலர் திராட்சை, முந்திரி, பாதாம் என்ன இருக்கோ நீங்கள் அதை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதை நீங்கள் ஈவினிங்குள்ளே அதை எடுத்துருங்க. பால் நெய்வேத்தியம் பண்ணலாம். பால் வந்து சர்க்கரை, ஏலக்காய், ஈவன் வந்து நீங்கள் திராட்சை, உலர் திராட்சை போட்டு பால் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அந்த பாலை நீங்கள் ஈவினிங்குள்ளே எடுத்துடணும். இல்லை ஈவினிங் வச்சிங்கன்னா வித்தின் ஒன் ஹவரில் நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, எதுவுமே வந்து பூஜை அறையில் வைக்காமல் போகக்கூடாது. ஒரு தேங்காய் வாங்கி வச்சுட்டு போங்க. பழம் வச்சோன்னா அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எது வைக்கணுமோ அதை வந்து பூஜை அறையில் கண்டிப்பாக ஏதாவது சாப்பிடக்கூடிய பொருள் வந்து தெய்வத்துக்கு போய் சேர்கிற மாதிரி நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போகலாம். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணக்கூடியது.
இப்போ எல்லா சிலைகளும் நான் வந்து அபிஷேகம் முடித்து அலங்காரம் செஞ்சு முடிச்சிட்டேன். பூஜைக்கு ரெடியாக இருக்காங்க எல்லாருமே. இப்படி தான் ஒவ்வொரு வாரமும் என்னோடய வீட்டில் சிலைகளுக்கெல்லாம் நான் பூஜை செய்கிறது வழக்கம். என்னோட நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை இதில் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரலாம். டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much friends.